ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொடர்ந்து நம்மளோட சேனல்களில் மாவட்டங்களில் என்னென்ன சுற்றுலா பிளேசஸ்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக் தாங்க. அதாவது ஊர்களையும் நம்மளோட சேனலில் அவங்க ஒரு சில ஊர்களில் இருக்கிறதையும் போட்டுட்ருக்கோங்க, மாவட்டங்கள் மட்டும் இல்லை. ஸோ நீங்களாம் எந்தெந்த பிளேசஸ்க்கு போய் சுற்றி பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நம்மளோட சேனலில் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக போய் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பெஸ்ட்டான பிளேசஸ்களை பற்றி தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா பிளேசஸ்கள் தாங்க. ரொம்ப அரிய வகை காணக்கூடிய ஒரு பிளேசஸ்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது கந்தசாமி கோவில், திருப்பூரில் இருக்குங்க. இந்த கோவில் வந்துட்டு தமிழ்நாட்டில் உள்ள 33 முருகன் கோவிலில் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கங்க. அதாவது ரொம்பவே பெரிய கோயில்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? திருச்செந்தூர், பழனி, அதுக்கப்புறம் வந்துட்டு சென்னிமலை, விராலிமலை, இது மாதிரி பெரிய பெரிய கோவிலாக திகழக்கூடிய 33 முருகன் கோவிலில் இந்த ஒரு கோயில் சொல்கிறாங்கங்க. இந்த கோயில் வந்துட்டு பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டதுங்க. செங்கல்பட்டுலேருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் அமைந்துட்டு சொல்கிறாங்க. போரியூர், யுதபுரி, சமரபுரி என பெயர்களும் இந்த ஊருக்கு உண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில்களில் பழைய மகாபலிபுரம் சாலையில் அமர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது வேதகிரீஸ்வரர் கோவில், திருக்கழுக்குன்றம். தினமும் மதியம் வந்துட்டு வேதகிரீஸ்வரரை வழிபட 2 கழுகுகள் வந்துட்டு மலைக்கு சென்று வருது வழிபடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பு இந்த கோயிலுக்கு இருக்குதுங்க. அதனால் கிராமத்தில் திருக்கழுகுன்றம் அப்படிங்கிற பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிவன் கோயில் வேதகிரி மலையில் உச்சியில் வந்துட்டு 160 மீட்டர் உயரத்தில் அமைந்திருக்கு. கீழே உள்ள ஊரில் ஒரு சிவன் கோயில் உள்ளது. நகரில் தென்புறத்தில் முனையில் வந்துட்டு விசாலமான ஒரு குளமும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த குளத்தில் சங்கு தோன்றுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த புனித நேரத்தில் குளத்தில் நீராடுற ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அந்த ஒரு நேரத்தில் குழுமி வர்றாங்கங்களாங்க. லட்ச தீபம் விழாவும் இங்கே நடைபெறுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்பவே ஒரு பிரசித்தி பெற்ற முருகன் கோயில்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் திருவிடந்தை கோயில் வந்துட்டு சென்னை அப்புறம் வந்துட்டு மாமல்லபுரத்துக்கு இடையில கிழக்கு கடற்கரையில் அமைந்திருக்கும். 1000 ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த கோயில். இந்த கோயில் நித்திய கல்யாண பெருமாள் வந்துட்டு மூலவராக இருக்க பெருமாள் வந்துட்டு மூலவராக இருக்குங்க. அடுத்து சீனிவாச பெருமாள் கோவில். இது வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பெருமாள் கோயில் தான். செம்மஞ்சேரி அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்துட்டு இந்த கோயில் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் வந்துட்டு 500 ஆண்டுகளுக்கும் பழமை வாய்ந்ததுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஊரில் வந்துட்டு வாழும் மக்கள் இந்த தலத்தை 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பழமை வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்கங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது முதலை வங்கி. கோயிலை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது முதலை வங்கி. அதாவது இங்கே முதலைகள்லாம் அதிகமாக இருக்கும். முதலை வங்கி தமிழ்நாட்டில் தலைநகர் அப்படின்னு சொல்லிட்டு மகாபலிபுரத்துக்கு பக்கத்தில் 44 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இது அமைஞ்சிருங்க. 3.2K hectare பரப்பளவில் விரிவுபடுத்தப்பட்டு இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா வண்டலூரில் இருக்குங்க. இந்த பூங்கா 1976ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது.
1985ஆம் ஆண்டு பொதுமக்கள் பார்வைக்காக திறக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. 62 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைக்கப்பட்டது. தெற்காசியாவிலேயே இப்பூங்கா தான் முதன் முதலாக திகழ்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கு 40 வகையான பறவை இனங்களும் 14 வகையான ஊர்வனைகளும் விலங்குகளும் பாதுகாக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்தது அப்புறம் முட்டுக்காடு படகுத்துறை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழ்நாடு சுற்றுலாத்துறையால் இங்கு ஒரு படகு மையம் வந்துட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கடலில் நீல வானம், அதுக்கப்புறம் பார்க்கணும் அப்படின்னா கடலில் வந்துட்டு நீல வானம் ஒளிர்வதை இங்கே காணலாம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மாமல்லபுரம், அதாவது மகாபலிபுரம் தாங்க. மாமல்லபுரம் நிறைய ரிசார்ட்டுகள் எல்லாமே அமைஞ்சிருக்கு. சுற்றுலா மையமும் இங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கங்க. இங்கே நினைவு சின்னங்கள் மற்றும் கோவில்கள் வந்துட்டு நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கடற்கரையில் பறந்து விரிந்து உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. This video sponsored by Buymote. The Buymote e-shopping application is one of the online shopping app. இந்த ஆப்போட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கம்மியான பட்ஜெட்டுக்கு இங்கே எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள்.